நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லப் போறேன், நீங்க நம்பவே மாட்டீங்க. எழுபதாயிரம் வானவர்கள் உங்களுக்காக நாள் முழுக்க துஆ செய்வார்கள். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது காலையில வெறும் ஒரு நிமிஷம் இந்த மூணே மூணு வரியை சொல்றதுதான். இன்னைக்கு நாம இந்த ஒரு நிமிஷ சேலஞ்சை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் பேச்சு இல்ல, இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, யார் காலையில சூரா ஹஷ்ரீன் கடைசி மூணு ஆயத்தை ஓதுறாரோ அவருக்கு எழுபதாயிரம் வானவர்கள் மாலை வரை பாவ மன்னிப்பு கேட்பார்கள். நான் இந்த வீடியோவோட கடைசியில இது எப்படி என் வாழ்க்கையையே மாத்துச்சுன்னு சொல்றேன். ஓகே, நாம என்ன ஓதணும்? ரொம்ப சிம்பிள், வெறும் மூணே வரிதான். சூரா ஹஷ்ரீன் கடைசி மூன்று ஆயத்துகள். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாத ஹுவர் ரஹ்மனுர் ரஹீம். அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக் அல் குத்தூஸ் السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر Subhanallah عما يشركون. அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன், அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிகப் பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமை குறித்தானவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிகத் தூய்மையானவன். هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. அவன்தான் அல்லாஹ், படைப்பவன், ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையாவும் அவனையே தஸ்பீஹு செய்து துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இதை எப்போ செய்யணும்? காலையில எழுந்ததும், வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி. இதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஒரு நாள் முழுக்க உங்களை பாதுகாக்கப் போற ஆன்மாவுக்கான கவசம் இது. நீங்க இதை மாலையிலும் செஞ்சா உங்களுக்கு டபுள் மடங்கு பாதுகாப்பு. இதோட பலன்கள் என்னன்னு கேட்டா நீங்க அசந்துடுவீங்க. எழுபதாயிரம் வானவர்கள் நாள் முழுக்க உங்களுக்காக துஆ செய்வாங்க. யோசிச்சு பாருங்க, எழுபதாயிரம். உங்க பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும்.
டோட்டலா கிளீன். நீங்க தனியா இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஒரு வானவர் படையே உங்களோட இருக்கும். அந்த தான் அல்டிமேட் பரிசு. நான் இதை ஆரம்பிச்ச முதல் வாரம் பெருசா எதுவும் தெரியல. ஆனா போக போக என் மனசு நம்ப முடியாத அளவுக்கு அமைதியாச்சு. நீங்க இன்னும் இதை ஆரம்பிக்கலையா? அப்போ இதுதான் உங்களுக்கான சேலஞ்ச். நாளைக்கு காலையிலிருந்து இதை ஆரம்பிங்க. முடிச்சதும் உடனே வந்து டே ஒன் சேலஞ்ச் கம்ப்ளீட்னு கமெண்ட் பண்ணுங்க. எழுபதாயிரம் வானவர்கள் உங்களுக்காக காத்திருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு காலையில இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுங்க. வாழ்க்கையே உங்களை நொறுக்கிவிட்டதா? நாலா பக்கமும் பிரச்சனை, வெளியே வர வழியே தெரியவில்லையா? நான் சொல்வதை கேளுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன், தீராத குடும்பச் சண்டை, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற பயம். இந்த மூன்றும் சேர்ந்து உங்களை ஒரு இருட்டுக்குள் தள்ளியிருக்கிறதா? வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா? ஒரு மனிதன் தீராத கடனாலும் குடும்பப் பிரச்சனைகளாலும் விரக்தியின் கடைசி எல்லைக்கே சென்று விட்டார். ஆனால் ஒரே ஒரு ரகசிய ஆயுதத்தை பயன்படுத்தி அவர் தன் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று நாங்கள் சொல்லப்போவது அந்த மனிதரின் கதை. அவர் பெயர் ஹுசைன். நம்பிக்கையின் கடைசி துளியை கூட இழந்த ஹுசைன் எப்படி ஒரே ஒரு துஆவைக் கொண்டு தன் வாழ்க்கையை நூற்று எண்பது டிகிரிக்கு மாற்றினார் என்பதைத்தான் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். இந்த கதை உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். ஹூசைன் ஒரு சாதாரண மனிதர். பயங்கரமாக உழைப்பவர். தன் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும், அது ஒன்றுதான் அவருடைய இலக்கு. ஆனால் விதி அவரை புரட்டிப் போட்டது. வியாபாரத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அவரை கடலின் ஆழத்திற்குள் தள்ளியது. வட்டி கட்டவே மீண்டும் கடன். நாட்கள் செல்லச் செல்ல கடன் ஒரு ராட்சத மலை போல அவர் முன் நின்றது. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவர்களின் டார்ச்சர், இன்னொரு பக்கம் வீட்டிலிருந்த நிம்மதி மொத்தமாக காலி. பணப்பிரச்சனையால் தினமும் வீட்டில் யுத்தம்தான். ஒரு காலத்தில் அன்பாக இருந்த வீடு இப்போது கண்ணீரால் நிரம்பியிருந்தது. ஹுசைனால் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. இரவில் தூக்கமே கிடையாது. அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டானா என்ற ஒரே கேள்விதான் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற பயங்கரமான எண்ணங்கள் கூட வந்தது. வாழ்க்கை முடிந்துவிட்டது, இதுதான் என் முடிவு என்று அவர் நொறுங்கிப் போயிருந்த தருணம் அது. ஒரு நாள் மசூதியில் ஒரு மூலையில் உட்கார்ந்து தன் விதியை நொந்து கொண்டிருந்தார் ஹுசைன். தொழுகை முடிந்தும் வீட்டிற்குப் போகப் பிடிக்காமல் அப்படியே இருந்தார். அப்போது அந்த பள்ளியின் இமாம் அவர் தோளில் கை வைத்தார். ஹுசைன், ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்.
முதலில் தயங்கிய ஹுசைன் பிறகு தன் மொத்த பாரத்தையும் கொட்டித் தீர்த்தார். எல்லாவற்றையும் கேட்ட அந்த இமாம் சிரித்துக்கொண்டே சொன்னார், கவலைப்படாதீர்கள் ஹுசைன், நான் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறேன். இது நான் சொல்லும் வழியல்ல. நமக்கெல்லாம் வழிகாட்டியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது. அந்த இமாம் ஒரு கதையைச் சொன்னார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கடனில் சிக்கித் தவித்த ஒருவர் உதவி கேட்டு வந்தார். அதற்கு அலி அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்குச் சில வார்த்தைகளைக் கற்றுத் தந்தார்கள். அதை நீர் ஓதினால் உமக்கு ஒரு பெரிய மலையளவிற்கு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைப்பான். அதை நான் உமக்கு கற்றுத் தரட்டுமா என்று கேட்டார்கள். இந்தக் கதையைக் கேட்டதும் பாலைவனத்தில் தவித்த ஹுசைனுக்கு குளிர்ந்த நீர் கிடைத்தது போல இருந்தது. முதன்முறையாக ஒரு சின்ன நம்பிக்கை அவர் மனதில் துளிர்த்தது. அந்த சக்தி வாய்ந்த துஆவை ஹுசைனுக்குச் சொல்லிக் கொடுத்தார். இப்போது அந்த துஆவை நான் உங்களுக்காகச் சொல்கிறேன். கவனமாகக் கேளுங்கள். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக. என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. ஹுசைன் அன்று முதல் இந்த துஆவை ஒரு ஆயுதம் போல பயன்படுத்த ஆரம்பித்தார். ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் கிடைக்கும் நேரத்திலும் முழு நம்பிக்கையுடன் ஓதினார். நடந்த அற்புதம் என்ன தெரியுமா? அடுத்த நாளே அவர் கடன் தீரவில்லை. ஆனால் முதலில் மாறியது அவருடைய மனநிலை. பல மாதங்களாக அவரை அழுத்திய மனபாரம் மாயமாய் மறைந்தது.